வணக்கம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். பெண் தன்மைக்கு காரணமான ஹார்மோன் எது? Testosterone, vasopressin, oestrogen, oxytocin. சரியான விடை ஈஸ்ட்ரஜன். தாய்ப்பாலில் உள்ள புரதம் என்ன? கெராட்டின், லாக்டோஃபெரின், தெராசின், ரெட்டினோ. சரியான விடை லாக்டோஃபெரின். இரத்தத்தில் நீரின் அளவை பராமரிப்பது எது? கணையம், இதயம், மூளை, சிறுநீரகம். சரியான விடை சிறுநீரகம். நர்சரி முதல் பிஎச்டி வரை பெண்களுக்கு இலவச கல்வி வழங்கும் மாநிலம் எது? ராஜஸ்தான், குஜராத், ஒடிசா, பஞ்சாப். சரியான விடை பஞ்சாப். இரத்த சிவப்பணுக்களின் வாழ்நாள் எத்தனை நாட்கள்? நூறு நாட்கள், நூற்றி பத்து நாட்கள், நூற்றி இருபது நாட்கள், நூற்றி முப்பது நாட்கள். சரியான விடை நூற்றி இருபது நாட்கள். உலகின் மையப்புள்ளியில் அமைந்துள்ள நாடு எது? துருக்கி, ரஷ்யா, கனடா, பெல்ஜியம். சரியான விடை துர்க்கி. இந்தியாவின் இளைய பிரதமர் யார்? மன்மோகன் சிங், ராஜீவ் காந்தி, ராகுல் காந்தி, நரேந்திர மோடி. சரியான விடை ராஜீவ் காந்தி. இந்திய பிரதமரின் மாத சம்பளம் எவ்வளவு? ஒரு கோடி, ஒரு லட்சம், ரெண்டு புள்ளி எட்டு லட்சம், பத்து லட்சம். சரியான விடை ரெண்டு புள்ளி எட்டு லட்சம். உலக புற்றுநோய் தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? பிப்ரவரி நாலு, பிப்ரவரி எட்டு, ஜூன் ஐந்து, நவம்பர் ஐந்து. சரியான விடை பிப்ரவரி நான்கு. அதிக இறைச்சி உண்டால் ஏற்படும் நோய் எது? மாரடைப்பு, சிறுநீரக நோய், சர்க்கரை நோய், புற்றுநோய். சரியான விடை சிறுநீரக நோய். விவோ எந்த நாட்டை சேர்ந்த நிறுவனம்? India, America, China, Japan.
சரியான விடை சீனா. நிலவிற்கு மனிதனை அனுப்பிய உலகின் முதல் நாடு எது? Italy, Germany, America, Pakistan. சரியான விடை அமெரிக்கா. வீட்டில் கருவேப்பிலை பூத்தால் என்ன நடக்கும்? செழிப்பு, நோய், வறுமை, மரணம். சரியான விடை மரணம். வீடியோ பிடித்திருந்தால் கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.